ராக் பேச லூப் இருந்து கவி ஹல்லுங்க ப்ரதர் கேக்குது ப்ரோ ப்ரோ நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து சேவ் பண்ணி எடுப்பேன் ஓகே ஓகே இல்ல ப்ரோ அதான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் நீங்க டெலிட் பண்ணிட்டீங்கள ஏன் டெலீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா இல்ல பிரதர் ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க அதான் பயமா இருந்துச்சு டெலிட் பண்ணிட்டேன் இல்ல ரொம்ப ஏதோ போலீஸ் எல்லாம் வந்து நீங்க அதுல ரூமர்ஸ்ல ஒண்ணு ஸ்ட்ரெஸ் பண்ணல நீங்க சப்போர்ட் பண்ண மாதிரி தான் பேசிருந்தீங்க தளபதிக்கு சரி நான் எதுக்கு கூப்பிட்டேனா இப்ப இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஒரு வீடியோ வந்துரும் வரும் அது வந்து அது வந்து நீங்க வந்து எப்படி சப்போர்ட் பண்ற அந்த வீடியோல கொஞ்சம் எமோஷனா பேசிருப்பாரு சோ அந்த மட்டும் நீங்க ஒரு ரீல் மாதிரி பண்ணி ரீல்ன்னீங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்ல அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு அதனாலதான் இந்த மூணு நாளா அவர் வந்து பாக்கல ஃபர்ஸ்ட் அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க நாற்பத்தோரு பேரை இறந்திருக்காரு அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல அவங்க போலீஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும் வேணாம் அப்படின்னு சொன்னால்தான் போயிருக்காங்க அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டல் டோன் எடுத்துங்க பொலிட்ட எடுக்க வேணா உங்களுக்கு எங்க எப்படி சேஃபா இருக்குமோ நீங்க அது பண்ணி கொஞ்சம் பண்ணி தர முடியுமா ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு டூ ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எடிட் முடிஞ்சிடும் உங்களுக்கு அதை அனுப்புறோம் ஒன்ஸ் அது பப்ளிக்ல ஆர் ஆனவுடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சுட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ இல்ல ஸ்கிரிப்டோ அனுப்புங்க நான் ஓகேன்னா அதை நீங்க பண்ணுங்க உங்க பிரச்சனை இல்ல இல்ல பிரதர் இது சரியா வரும் தோணலை எனக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கு பிரச்சனை அப்படி இப்படின்னு அது அது ப்ரோ ப்ரோ அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை நாங்க இருக்கோம் நான் அதாவது நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் நாங்க இருக்கோம் இதுக்கப்புறமும் நம்ம பிலிம் ப்ரமோஷன்ஸ் பண்ண போறோம் இன்னும் தளபதியோட ஜனநாயகம் வருது பிலிம் ப்ரமோஷன்ஸ் பண்ண போறோம் நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம் ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது அதே மாதிரி நீங்க ஸ்கிரிப்டர் அந்த பொலிட்டிகல் டோன்ல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரோ உங்களுக்கு யாரும் கொஸ்டின் பண்ண போறது ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க ஏன்னா நாங்க இப்ப ஹைப்பர் லோக்கல் ஐடிஸ் கொஞ்சம் ஓரதுனாலதான் எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அந்த பேரோடுல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய படத்துக்கு நாங்க ப்ரமோஷன் பண்ண போறோம் அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை பண்றோம் ஒன்னும் பிரச்சனை இல்லை கொஞ்சம் சொல்லுங்க லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணியிருந்தோம் இதுல டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம் ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோ நல்லா பண்ணலாம் கொஞ்சம் சொல்லுங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லை பார்த்து சொல்லுங்க சரி சரி டிஸ்கஸ் சரிங்க இல்ல எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹார்ட் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் அவருக்கு ஆறாயிரம் ரிலீஸ் ஆயிரும் ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்க எனக்கு ஈவினிங் குள்ளார வீடியோ தந்துட்டீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடலாம் ஏன்னா இது வந்து திருப்பியும் இந்த வீடியோ கீர்த்தி சுரேஷ் இருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரமோட் பண்ண போறாங்க இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்ப வரப்ப ஒண்ணு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க ஏன்னா இது எதுக்குனாலும் லோக்கல்ல இருக்கவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு சோ சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ சரி சரி ஓகே ப்ரோ நான் யோசிச்சு சொல்றேன் ப்ரோ நான் ஷோரா கண்ட்ரோ பாசிட்டிவா எடுத்துக்கலாமா தெரியல ப்ரோ நான் நான் டிஸ்கஸ் பண்ணி கூப்பிடுறேன் ப்ரோ கொஞ்சம் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஒரு ரேட் அது கூட பண்ணிக்கலாம் ஒண்ணு பிரச்சனை இல்ல ப்ரோ ஹலோ ஹலோ ப்ரோ நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து கவி ப்ரோவா ஹலோ சொல்லுங்க ப்ரதர் கேக்கு ப்ரோ நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து நம்பர் சேவ் பண்ணி ஓகே ஓகே இல்ல ப்ரோ அதான் அதாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் நீங்க டெலிட் பண்ணிட்டீங்களா பிரச்சனையாக

வேணா அப்படின்னு சொன்ன நல்லதான் போயிருக்காங்க அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டல் டோன் எடுத்துங்க பொலிட்டிக்கல் டோன் எடுக்க வேணா உங்களுக்கு எப்படி சேஃபா இருக்குமோ நீங்க கொஞ்சம் பண்ணி தர முடியுமா ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் அண்ட் ஹாஃப் டூ வார் எடிட் முடிஞ்சிடும் உங்களுக்கு அதை அனுப்புறோம் ஒன்ஸ் அது பப்ளிக்ல ஏர் ஆனவுடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்ச்சிட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ நோட்டிப்டா அனுப்புங்க நான் ஓகேனா அதை நீங்க பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை இது சரியா வரும் எனக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க ப்ரோ ப்ரோ அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல நாங்க இருக்கோம் அதாவது நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் நாங்க இருக்கோம் இதுக்கப்புறமும் நம்ம பிலிம் ப்ரமோஷன்ஸ் பண்ண போறோம் இன்னும் தளபதியோட ஜனநாயகம் எல்லாம் வருது பிலம் ப்ரமோஷன்ஸ் பண்ண போறோம் நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம் ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது அதே மாதிரி நீங்க ஸ்கிரிப்டா அந்த பொலிட்டிகல் டோன்ல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போறது ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க ஏன்னா நாங்க இப்ப ஹைப்பர் லோக்கல் ஐடிஸ் கொஞ்சம் ஓரதுனாலதான் எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அந்த பேரோடுல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய படத்துக்கு நாங்க ப்ரமோஷன் பண்ண போறோம் அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானத பண்றோம் ஒண்ணு பிரச்சனை இல்ல கொஞ்சம் சொல்லுங்க லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணிருந்தோம் இதுல டுவெண்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம் ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோ நல்லா பண்ணலாம் கொஞ்சம் சொல்லுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல பாத்து சொல்லுங்க சரி சரி ப்ரோ நாங்க நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றோம் இல்ல எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் அவருக்கு ஆறாயிரம் ரிலீஸ் ஆயிரும் ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே எனக்கு ஈவினிங் வீடியோ தந்துட்டீங்கன்னா பண்ணிடலாம் ஏன்னா இந்த வீடியோ கீர்த்தி சுரேஷ்ல இருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரோமோட் பண்ண போறாங்க இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத டூவர்ட் சவுத் இந்தியா வரைக்கும் தளபதியோட வீடியோக்கு வந்து ப்ரோமோட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அது அப்போ வரப்ப வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க ஏன்னா இது எதுக்குன்னா லோக்கல்ல இருக்கவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு ஸோ

உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே க்யூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்